ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து புதிதாக பிறந்திருக்கக்கூடிய ஆவணி மாதத்திற்கான பலன்கள் தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு? புதிதாக ஒரு மாதம் பிறக்குது. அந்த மாதம் ஆங்கில மாதமாகவும் இருக்கலாம் அல்லது தமிழ் மாதமாகவும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலுமே கண்டிப்பாக கிரக மாற்றங்கள் அப்படின்றது ஏற்பட தான் போகுது. பொதுவாக இந்த தமிழ் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து தான் கணக்கீடு செய்வாங்க. ஸோ கண்டிப்பாக சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகும் பொழுது அவருடைய தாக்கமானது பன்னிரெண்டு ராசிகளுக்குமே இருக்கும். அதில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளையும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு ஒரு பாதகமான செயல்பாடுகளையும் வந்து கொடுக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆவணி ஒன்று, அதாவது தமிழ் மாத பிறப்பு ஆனது நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில என்ன மாற்றங்களை எல்லாம் கும்பராசி நேயர்கள் அடுத்து வரக்கூடிய இந்த ஆவணி மாதம் முழுக்க சந்திக்க போறீங்க, என்ன விஷயத்தெல்லாம் செய்யலாம், செய்யக்கூடாது, மேலும் உங்களுக்கு நல்லதாக நடக்கிறதுக்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னிரெண்டு ராசிகளில் பதினொன்றாவதாக இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆவணி மாதத்தினுடைய கிரக அமைப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களே உங்களுக்கு சாதகம் இல்லாத ஒரு அமைப்பில் தான் இருக்குது. என்னடா எடுத்த உடனே சாதகமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம என்ன கிரக நிலைகள் இருக்கோ அதனுடைய அடிப்படையில் மட்டும்தான் வந்து சொல்கிறோம். அதனால் இதில் உண்மையை மறைக்கிறதுக்கு வேறு ஒன்றுமே விஷயமே கிடையாது. அது இந்த டைமில் கும்பராசி நேயர்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். ஸோ சொல்லப்போனால் புதுவிதமான விஷயங்களை எதையுமே நீங்கள் இந்த டைமில் டச்சே பண்ணாதீங்க. ஏன்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு ஸ்பாயில்டாக தான் போகும். ஸோ எதையும் புதுசாக முயற்சி பண்ண வேணாம். ஏற்கனவே என்ன செய்துட்ருக்கீங்களோ அதன்படியே வந்து தொடர்ந்து செய்யுங்க. திட்டமிட்டு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கூட ஒரு சில நேரங்களில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அது வந்து உங்களுக்கு வெற்றியை வந்து கொடுக்காம போயிடலாம். இதனால் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா ஒரு ஏமாற்றம், மன விரக்தி இதுதான் ஏற்படும். ஸோ புதுசாக நம்ம முயற்சி பண்ணாதானே இது மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் புதுவிதமான முயற்சிகளை நம்ம ரொம்ப நாள் வந்து தள்ளி போட போடுறது கிடையாது. இந்த ஆவணி மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாட்கள் தான். இது போக போகிற நேரமே வந்து தெரிய போகிறதில்ல. அதனால் இந்த காலகட்டங்களை நீங்கள் தவிர்த்துக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மேலும் ஆவணி மாதம் கும்பராசி நேயர்களுக்கு இன்னும் பல விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுது. அதை பற்றி எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த பதிவில் உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய தகவல்கள் நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வக்ரமாக ஆயிட்டாரு, ஆனாலுமே இந்த பாதிப்புகள்லாம் இன்னும் உங்களை தொடர்ந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க. சனி பகவான் வக்ரமாக இருந்தாலுமே கூட அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக இருக்கதாங்க செய்யும். ஸோ இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் பல விஷயங்களில் உங்களுக்கு மோசமாக தான் இருக்குது. அதாவது கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு மாதமாக தான் இருக்குது.
இதில் இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான கிரகங்கள் எல்லாமே கும்பராசிக்கு சாதகம் இல்லாமல் இருக்குது. அதுதான் வந்து மிகப்பெரிய விஷயமே. ஏன்னா ஏதாவது ஒரு சில கிரகங்கள் கருணை காட்டினாவது நம்ம வந்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கிரகங்களில் முக்கியமாக இருக்கக்கூடிய கிரகங்களே எல்லாமே சரியான இடத்துல இல்லை. அப்படிங்கும்போது வேறு கிரகங்கள் வந்து நமக்கு வந்து என்ன விஷயங்கள் எல்லாம் கொடுத்துட போகுது அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் உருவாக ஆரம்பிச்சிடுது. ஸோ இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுடைய இறை வழிபாடு உங்களை கை கொடுக்கும். அதனால் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு குலதெய்வ வழிபாடு செய்ய தெரியாது, குலதெய்வமே தெரியாது அப்படின்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க, ஒன்றும் தவறு கிடையாது. இந்த மாதம் பெரும்பாலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப ரொம்ப சரியாக இருக்கணும். திட்டமிட்டு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கூட எதிர்பார்த்த அளவுக்கு பலன்கள் கிடைக்காது. ஸோ ஆவணி மாதத்தை முழுக்க முழுக்க நீங்கள் நல்லபடியாக வந்து கடந்து வரத்துக்கு ரொம்பவே வந்து கவனமாக இருங்க. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய மனக்குழப்பங்களோடு தான் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மனக்குழப்பம், கவலை இது எல்லாம் நிறைந்து இருக்கிறதுனால நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றதே உங்களால் வந்து யோசிக்க முடியாது. அதாவது எப்போதுமே மற்றவர்களுக்கு உதவுவதில் வல்லவர்கள் அப்படின்னு கும்பராசினியர்களை சொல்லுவாங்க. ஸோ எப்படி உதவிகளை செய்தே தான் நிறைய விஷயங்களை நீங்கள் ஏமாற்றங்களை வந்து பார்த்துட்டீங்க. மற்றவங்களுக்கு உதவ போய் உங்களுக்கு வீணா பழி, பாவம், பிரச்சனை இப்படி எல்லாமே அடுத்தடுத்து வந்து ஏற்பட்டுடுச்சு. ஸோ இப்போவும் அதே போல தாங்க இந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் அடுத்தவர்களுக்கு உதவணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஏதாவது செய்தீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு பிரச்சனையில தான் போய் முடியும். அதுக்கு தான் சாத்தியம் அதிகமாகவே இருக்குது. ஸோ நீங்கள் இந்த டைமில் எதுலேயுமே வந்து சம்மந்தப்படாதீங்க. ஸோ அதுவும் சொல்லப்போனால் சம்மந்தம் இல்லாத விஷயங்கள்ல எல்லாத்தையும் நீங்கள் விலகியே இருங்க. ஏன் அதில் போய் நீங்கள் தலையிடுறீங்க, அது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு நினச்சிட்டு அதுலேருந்து விலகி போக பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதத்தை வந்து சரியாக வந்து நடத்த முடியும். பயணங்கள் வந்து போகிறீங்க அப்படின்னாமே கூட வாகனங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ ட்ராவல் பண்ணக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் உங்களுடைய கவன குறைவானது ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அதில் நிறைய பாதிப்புகள் இருக்குது. ஸோ ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. வாகனம் அது மட்டும் இல்லாமல் இந்த வாகனத்தின் மூலமாக செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். வாகனத்தை பழுது பார்க்கறது, பராமரிப்பு பண்ணுறது, இது மாதிரியான செலவுகள்லாம் கூட இந்த டைமில் திடீர்னு திடீர்னு உங்களுக்கு வரும். எங்கேருந்து தான் செலவு வருது அப்படின்னே வந்து நம்மளால் வந்து தெரிஞ்சிக்க முடியாது. அந்த அளவுக்கு வரவுக்கு மீறிய செலவுகளானது இருக்கும். இந்த வரவு செலவு எல்லாம் வந்து உங்களுடைய நிறைய திட்டத்தையே வந்து ஸ்பாயில் பண்ணிடும். எதிர்பாராமல் நம்ம வேற ஒரு விஷயத்துக்காக வேற ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி ஒரு தொகையை வந்து வச்சுருப்போம். அந்த ஒரு நேரத்தில் எதிர்பாராத இந்த மாதிரி செலவுகள் வரும் பொழுது அந்த திட்டம் கண்டிப்பாக அப்படியே ஸ்பாயில் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்க இருக்குது. இருந்தாலுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு கிரகம் என்ன அப்படின்னா இந்த ஆவணி மாதத்தில் சுக்கிரன் மட்டும்தாங்க. சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி மட்டும்தான் உங்களுடைய பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய பின் அடைவுகளாக இருக்கட்டும், பற்றாக்குறையாக இருக்கட்டும், இப்படி எல்லாத்தையுமே உங்களுக்கு சரி கட்ட போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல வரக்கூடிய நேரம் திடீர்னு வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். வருமானத்தை அதிகரிக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். ஸோ அதற்குரிய வழிகள் பிறக்கும். இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் திருமணம், குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்குது. ஏன்னா இடமாற்றம் இல்லைன்னா வீடு மாற்றம் செய்யலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் உருவாகும். அதற்குரிய சாத்தியங்கள் கூட நகர் நடக்க போகுது. முக்கியமான ஒரு முடிவு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட கண்டிப்பாக நீங்கள் கலந்து ஆலோசித்து மட்டும்தான் எடுக்கணும். அதுவும் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய அனுபவத்தை நீங்கள் வாங்கிக்காமல் எதையுமே வந்து செய்யாதீங்க. அனுபவம் மிக்கவங்கள்ட்ட நிறைய விஷயங்களை வந்து பேசி கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் முடிவெடுக்கணும். ஒருவேளை அவசரப்பட்டு நீங்கள் அவசர அவசரமாக குடும்பத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக சிக்கலாக போய் முடிஞ்சிடும். ஸோ அதனால் கவனமாக இருங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல தாங்க செலவுகள் ஏற்பட போகுது. அதனால் குழந்தைகள் வச்சுருக்கவங்களாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் வீண் விவாதங்கள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்றதுனால முடிஞ்ச அளவுக்கு நிறைய விஷயங்கள்லேருந்து நீங்கள் ஒதுங்கியே இருங்க, அமைதியாக இருங்க, தேவையில்லாமல் வார்த்தைகளை விடாதீங்க. இந்த காலகட்டங்களில் இப்படியெல்லாம் நீங்கள் இருந்துட்டீங்க அப்படின்னாவே போதும், நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இந்த ஆவணி மாதத்தினுடைய இறுதியில் உங்களுக்கு சூழ்நிலை கண்டிப்பாக வந்து மாற்றம் பெறும். ஏன்னா இந்த சாதகமற்ற சூழ்நிலைகள் எல்லாம் மாறி சாதகமாக மாற ஆரம்பிச்சிடும். ஸோ குடும்பத்தில் அது வரைக்கும் பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்தாலுமே கூட அடுத்து உங்களுக்கு எல்லாமே வந்து தீர ஆரம்பிச்சிடும். உறவுகள் மத்தியிலையும் ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா எண்ணிலடங்காத மாற்றங்கள் உங்களுக்கு வந்து ஏற்பட போகுது. மேலும் தொழில், வேலை, வியாபாரம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் திட்டமிட்டு செயல்படுங்க. உங்களுடைய திட்டங்கள் உடனடியாக வந்து கை கொடுக்காம போகலாம். ஆனால் அதுக்காக நீங்கள் கவலைப்படக்கூடாது. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அதுவே சாதகமாக உங்களுக்கு மாறிடும். சாதகமான மாற்றங்களை நீங்கள் கிடைக்கிறத கண்கூடாவே வந்து பார்க்க முடியும். அதனால் பொறுமையாக காத்திருக்கிறது அவசியமானது. எதிர்பார்ப்பிற்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு வேலையோ இடமாற்றமோ கண்டிப்பாக இருக்கும். புதுசாக வேலை போன்ற விஷயங்கள் கூட இந்த மாதத்தின் இறுதியில் வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க யாரையுமே நம்பி புதுசாக முதலீடுகள் வந்து செய்யாதீங்க. நீண்ட நாட்களாக நீங்கள் காத்திருக்கக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலுமே வராமல் வந்து இருக்கிறதுக்கு தொழில் ரீதியான சிக்கல்கள் இதெல்லாமே ஆவணி மாதத்தில் கடைசி வாரத்தில் கண்டிப்பாக வந்து போயிடும். அது வரைக்கும் காத்திருங்க. தொழில் வளர்ச்சியை நல்லா பார்க்கலாம். எல்லா வளங்களுமே எல்லா விஷயங்களிலுமே நீங்கள் கூடு கூடுதலான முயற்சிகளை கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் பலன் இருக்குது. கடினமான உழைப்புக்கு பிறகுதான் அதற்கான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. மேலும் கும்பராசி நேயர்களே, ஆவணி மாதத்தினுடைய தொடக்கம் பல விஷயங்களில் உங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகளையும் பாதிப்புகளையும் கொடுத்தாலுமே கூட உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பாக தொடர்ந்து இருக்குது அப்படின்னா அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். ஸோ உடனடி பலன்கள் கிடைக்காம போனாலுமே கூட இந்த காலகட்டங்களில் நிறைய பாதிப்புகளை வந்து குறைக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் விடாமுயற்சியோடு இருக்கணும். ஏன்னா வீண் விரயங்கள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் ஏற்பட தான் போகுது. அதை எல்லாத்தையும் கடந்து வரத்துக்கு நீங்கள் எப்போவே வந்து தயாராகிக்கோங்க. மாத்தினுடைய இறுதியில் சூழ்நிலை எல்லாமே அப்படியே டோட்டலாக மாறப்போகுது. ஸோ உங்களுடைய முயற்சி திட்டமிட்ட பெரிய அளவுக்கு பெரிய காரியங்கள், அளவுக்கு மீறிய வெற்றி எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ காத்திருந்து பயன்பெறுங்க.
இந்த வீடியோ பதிவில் கும்பராசினியர்களாகிய நீங்கள் தெளிவாக நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.